தமிழ் மாநில தனியார் மின்பணியாளர்கள் சங்கத்தின் மாபெரும் எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் கண்காட்சி திருவிழா. கண்காட்சியை காவிரி குரூப் ஆஃப் கம்பெனியின் இணை நிர்வாக இயக்குநர் அரிமா வினோத் சிங் ரத்தோர் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு மாநில தனியார் மின்பணியாளர்கள் மத்திய சங்கம் பதிவு எண் பதினொன்று இருபத்தொன்பது கோவை இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்னிட்டு எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் மாபெரும் கண்காட்சி திருவிழா கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள எஸ் என் திருமண அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துவக்கமாக சங்கத்தின் மாநில தலைவர் சி என் ஏ வாசன் சிவகுமார் சங்க கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து கண்காட்சி அரங்கினை காவிரி குரூப் ஆஃப் கம்பெனியின் இணை நிர்வாக இயக்குநர் அரிமா வினோத் சிங் ரத்தோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தமிழ் மாநில தனியார் மின்பணியாளர் மத்திய சங்க பொதுச் செயலாளர் தங்கவேல், சங்க சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் செந்தில்குமார், மாநில பொருளாளர் சரவணகுமார், மாநில துணைத் தலைவர் பழனிசாமி, கோவை மாவட்ட ஆலோசகர் மணிமேகலை ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து கோவை தொழிலாளர் உதவி ஆணையர் பாலதண்டாயுதம் மற்றும் தொழிலாளர் நலவாரிய உதவி கணக்கு அலுவலர் சரவணன் ஆகியோர் கையேடுகளை வெளியிட்டார். அதனை அகிரா கண்ட்ரோல்ஸ் சிஇஓ ஜெகதீஷ் பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சிக்கு கோவை மாவட்ட தலைவர் காளிமுத்து தலைமை தாங்கினார். கோவை மாவட்ட செயலாளர் கலீர் ரஹ்மான் முன்னிலை வகித்தார். கோவை மாவட்ட பொருளாளர் ரமேஷ்குமார் வரவேற்புரை வழங்கினார். எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் கண்காட்சியில் இருபத்தி நான்கு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் பத்தொன்பது முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்று தங்களது பொருட்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். இதனை பொதுமக்கள் பலர் பார்வையிட்டுச் சென்றனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்கள் மாநில துணை பொதுச் செயலாளர் சரவணகுமார், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜான் பிரான்சிஸ், மாநில அமைப்பு செயலாளர் முருகவேல், திட்டக்குழு தலைவர் நாராயணசாமி, திட்டக்குழு செயலாளர் ஜோதி முருகேசன் மற்றும் விழா ஒருங்கிணைப்பாளர்கள் மாவட்ட அமைப்பாளர் பாரதி, மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்தராஜ், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ராஜ்குமார், கணேசன், பார்த்திபன் மற்றும் கோவை, நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலிருந்து தமிழ்நாடு மின்பணியாளர்கள் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் வினோத், J M D of Kaveri Group of Companies. என் கூட என் ஃபேமிலி எல்லாரும் கூட நிற்கிறாங்க. சங்கத்தின் சார்பாக அஹ், தலைவர், உறுப்பினர்கள், அஹ், செயலாளர் எல்லாரும் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு ராமநாதபுரத்தில் அருமையான ஒரு எக்ஸ்போ நடக்குதுங்க. காவேரி வந்து we are one of the main sponsors today. இன்றைக்கி வந்து காவேரியோட வேல்யூஸ் என்ன? நம்ம ஐம்பது வருஷமாக ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கோம். ஒரு கம்பெனியோட வேல்யூஸ் ரொம்ப முக்கியம். காவேரியில் வந்தீங்கன்னா யார் வந்தாலும் மரியாதை சமமாக கொடுக்கும் கொடுப்போம். ம- மனிதனை மனிதனாக பார்க்கணும், மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். இது பேச்சில் இல்லை, செயலில் வச்சுருக்கோம். கலாச்சாரத்தை கட்டி காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வேஷ்டி போடுறோம். காவேரியோட ட்ரெஸ் கோடே வேஷ்டி தான். ஏ, ஒருத்தர் வீட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? வாங்க உட்காருங்கன்னு தண்ணி கொடுப்போம். விருந்தோம்பல் ரொம்ப முக்கியம். பொருள் வாங்கினா ஏழு வருஷமாக கன்சிஸ்டண்ட்டாக செடி கொடுக்குறோம். சங்கத்தின் உறுப்பினர்கள், தலைவர் எல்லாம் காவேரிக்கு வந்தாங்க. சார், ஒரு ஈவெண்ட் நடக்குது, இதில் வந்து நம்ம வந்து நீங்கள் ஒரு மெயின் ஸ்பான்சராக வரணும்னு. நான் சொன்னேன், நான் உங்கள் வீட்டில் ஒரு ஃபேமிலி மெம்பர், நிச்சயமாக நான் வந்து நான் கூட இருந்து என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன். இந்த ஈவெண்ட் நடக்கும்போது கூட நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், சார், என்னை உங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பராக பாருங்கள், கெஸ்ட்டாக பார்க்காதீங்க. ஸோ இதுதான் இந்த காவேரியோட வேல்யூஸுங்க. இந்த மாநாடு வந்து அமோகமாக நடக்கணும், இந்த எக்ஸ்போ அமோகமாக நடக்கணும் நான் வேண்டிக்கிறேன். அஹ் இந்த சங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு ப பெரிய நன்றி. ஏன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டு எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. தனியாக ஜெயிக்கல, எல்லாரும் சேர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ மிக்க நன்றி இந்த வாய்ப்பு.
இப்பொழுது பொ- கண்காட்சியானது திருவிழா ஆகிவிட்டது.
இதற்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு பேரில் வருவார்கள்னு எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் ஆயிரம் பேருக்கு குறைவில்லாமல் வந்து இந்த கண்காட்சிக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அனைத்து எங்கள் கிளை சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் வந்தாலே ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேலே வந்துடும். இந்த நிகழ்வில் பொதுமக்களையும் அனைவருக்கும் அனுமதி இலவசம்னு சொல்லி நாங்கள் எல்லாத்தையும் வரவேற்றுக்கிறோம். பிளம்பர்கள், அதுபோக எலக்ட்ரிஷியன் அனைவருமே வருவார்கள் என்று இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அன்புடன் கூறிக்கொள்கிறோம். ராமநாதபுரத்தி நாலு ஸ்டால், இருபத்தி நாலு ஸ்டாலு இருபத்தி நாலு ஸ்டால் இருக்குது. மிகச் சிறப்பாக அண்ணன் வினோத்குமார் சார் அவர்கள், வினோத் சிங் அவர்கள் சிறப்பாக செய்து கொடுத்தார்கள். அவர்களுடைய கட்டளைக்கிணங்க நாங்களும் எங்களால் இயன்ற அளவுக்கு இந்த நிகழ்வை உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு மக்களை அனைவரையும் அணுகி அனைத்து கடைக்காரர்களுக்கும், இது இந்த ஸ்டால்காரருக்கு மட்டுமில்லை, அனைத்து கோவையில் இருக்கின்ற எலக்ட்ரிக்கல் கடைகளுக்கும் எங்களது அழைப்புதலை கொடுத்து வரவேற்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த ஆண்டிலே அடுத்த ஆண்டு அவர்கள் வந்தாலும் அதை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடும் நல்ல நோக்கத்தோடும் இதை செயல்படுத்திக் கொள்கின்றோம். வளர்ச்சி என்பது நாமும் அவர்களும் கம்பெனிக்காரர்களும் நாமும் கலந்து இடையிலே ஏஜென்ட்டுகளும் அதில் கலந்தால்தான் இந்த நாங்களும் வளர முடியும், கம்பெனிகளும் வளரும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். மீண்டும் நடத்துவதற்கான ஒரு நல்ல நோக்கத்தோடு நாங்கள் இதை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதாவது வந்து நவீனமாக வருகின்ற அனைத்து ப்ராடக்ட்டும் செய்யப்படுகிறது. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், அப்புறம் ஆட்டோமேஷன்கள் அனைத்தும் வந்திருக்கிறது. காவேரி சிண்டெக்ஸ் பேனல் போர்டு அனைத்து நிகழ்வும், அதாவது எலக்ட்ரிக்கல் பிளம்பிங்குக்கு என்ன தேவையோ அதை அனைத்தும் இங்கே நாங்கள் ஒருங்கிணைத்து இங்கே கொண்டு வந்திருக்கின்றோம்.